அப்போ இந்த ஆண் பெண் உறவை, அந்த நட்பை எப்படி பார்க்க வேண்டும், அணுக வேண்டும்?
என்னது எப்பா இங்க வா. ஏற்கனவே நான் பட்ட அவஸ்தை பத்தாதா, மேற்கொண்டு நீ வேற கரண்ட் கம்பியில கோர்த்துட்டு போறாரா மாப்ள.
பாரு, இது நான் உனக்காக செய்யல, எனக்காக செய்யறேன். கமெண்ட்ரே.
ஆண் பெண் நட்பு பற்றி, ஃப்ரெண்ட்ஷிப் பத்தி உங்களுடைய அபிப்பிராயம் என்ன?
சரித்தே டே ஆண்டியப்பா, இவங்களுக்கு மத்தியில ஏன்டா என்னைய பெத்து விட்டு போயிட்ட, முடியலடா.
ஒரு எல்லை தான், ஆனால் அது எல்லை வந்து தாண்டி போகிற மாதிரி இன்றைய சூழ்நிலை அமைஞ்சிருக்கிறதுனால அவன் கொஞ்ச நாள் பழகிட்டானாலே அடுத்த ஸ்டெப் வந்து ப்ரொபோசலுக்கு போகிறான்.
இல்லை, அப்படி நம்ம ஆண் பெண் நட்பை பற்றி மட்டுமே பேசுவோம்.
ஆண் பெண் உறவுங்கிறது ஒரு லிமிட்டேஷன் தாண்டி போகக்கூடாது. அப்படி தாண்டி போச்சுன்னு சொன்னால் அந்த ஃபேமிலியே ஸ்பாயில் ஆகிடுது.
சாரி, எனக்கு தெரியாது.
சரி, பரவாயில்ல, வெளி உலக அறிவே இல்லாம இருந்திருக்கீங்க.
ரெண்டு பேரும் நெருங்கி பழக பழக என்ன ஆகுதுன்னு கேட்டால் அது அப்படியே காதலாக மாறிடும்.
Boomer, boomer uncle. Yes. Come on, come on uncle.
Boomer அங்கிளா?
தேவையில்லாம பேரண்ட்ஸ்க்கு கெட்ட பேர் பண்ணுவாங்க பாருங்க, நாலு பேர் நாலு விதமாக பேச ஆரம்பிப்பாங்க. அதனால வேணாம்னு சொல்கிறேன்.
என்ன நம்ம என்ன அவங்க கூட பார்த்து அவங்க பொண்ணு அப்படின்றப்போ நமக்கு வந்து ஒரு திக்குன்னு உடனே
இவ்வளவு கேவலமா நடந்துப்பேன்னு நான் நினைக்கல. உன் மேல ரொம்ப மரியாதை வச்சிருந்தேயா.
உங்களுக்கு இந்த செஞ்சுரியில என்னெல்லாம் நடந்துட்டு இருக்கு தெரியல அப்படின்னு தோணுச்சு.
நம்ம நம்ம வாழ்றோம் நமக்காக, ஏன் அவங்க மத்தவங்க சமுதாயம் இந்த நினைச்சிரும் அது நினைச்சிரும், அவங்க ஏன் பயப்படுறாங்க அந்த மாதிரி?
பயப்பிடிச்சிட்டான், எல்லாம் டெக்னாலஜி.
நீ சொல்லிட்ட இல்லையா, ஃப்ரெண்டாவே இருக்கட்டும், ஃப்ரெண்டு எங்க வைக்கணுமோ அங்க அதோட.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே, சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ. நான் யாருக்கு என்ன த்ரோ,
நம்ம பழக விடுறத அவங்க அட்வான்டேஜ் எடுத்துக்கிறாங்க சார்.
அட்வான்டேஜ்னா எந்த வகையில அட்வான்டேஜ் அப்படின்னு முதல்ல எனக்கு தெரியணும் சார்.
எங்க அம்மா எவ்வளோ சொல்லிச்சு, அவங்க எல்லாம் சேராத சேராத, எல்லாம் என்ன சொல்லணும். இது எப்படி தெரியுமா இருக்குது அண்ணா, நீ கேள.
ஃப்ரெண்டா ஆரம்பிச்சு தான் சார் அது அதுக்கப்புறம் காதலர்களா மாறுறாங்க.
நீங்களா யாருடா? How do I tell you?
இப்போ பழக பழக வந்து அவங்க வந்து அதாவது
காதலர்களா சார் வச்சுக்க முடியும்.
கேர்ள்ஸ்ட்ட ஒரு மாதிரி பேசுறாங்க, பாய்ஸ் அப்படி என்ன பேசுவீங்க நீங்க போன்ல? பாய்ஸோட இவ்வளவு நேரம் பத்து பதினஞ்சு நிமிஷம் என்ன சப்ஜெக்ட் பேசுவீங்க?
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
நாங்க அப்படியே பேசும்போது ஐயோ நம்ம ஒரு பொண்ணு இருக்குதே, நம்ம பார்த்து பத்திரமா வளர்க்கணும், மற்றவங்க என்ன இப்படி கேட்டுருவாங்களோ, நைட்டில் கால் வந்து பக்கத்து சின்ன சின்ன பசங்களா இருக்கும்.
யார நம்பர்னே தெரியல தாசனா, சனி எப்படி பண்ணிட்டான்.
அண்ணனுக்கு எத்தனை பெண் தோழிகள் இருக்காங்க?
எக்கச்சக்கமா இருக்கு.
அவங்க வச்சுக்க நாங்க வச்சுக்க கூடாது.
Be serious. இருக்காங்களா?
ஆ, கன்ஃபார்ம் இருக்காங்க.
அடங்கொம்மால ஏண்டா
ஏன் உங்க பெண் தோழியோட கதவை சாத்திக்கிட்டு பேசுறீங்களே, அது அவங்க அண்ணனுக்கு எவ்வளவு பயமா இருக்கும்.
கேட்டுக்க.
நான் லேட் நைட் என்ன கால் பேசியிருக்கேன்?
மெசேஜ் போவோம்.
ஓ, நீ அப்படி வரியா?
ஃப்ரெண்டு தான் ஃப்ரெண்டு தான் அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாங்க. திடீர்னு பார்த்தா நான் அவனை லவ் பண்ணுறேன் அப்படின்னு போயிடுறேன்.
என்ன என்ன எழவி அது?
அப்ப ஆண் பெண் நண்பர்களாக தொடர்ந்து இருக்க முடியாதா?
என்னன்னா ஏதேதோ பேசுறியா? உன்னை இந்த கோலத்துல பார்க்கல நெஞ்செல்லாம் வலிக்குதண்ணா.
ஒரு ஆணும் பெண்ணும் வந்து நண்பர்களாக இருக்க முடியாது சார்.
இருக்க முடியாது.
இவ்வளவு கேவலமா நடந்துப்பேன்னு நான் நினைக்கல. உன் மேல ரொம்ப மரியாதை வச்சிருந்தேயா.
இல்ல சார்.
இல்லை. ஆண் பெண் நட்பு காதலாக மாற வாய்ப்பே இல்லை.
இல்லை.
என்னை வச்சு காமெடி கிமெடி பண்ணலையே.
இருக்கு சார்.
இருக்கு
இருக்கு. ஏன்னா எல்லாருமே மனுஷங்கன்னா ஒரு ஃபீலிங்ஸோட இருக்கிறவங்க தான். யாரும் கல் ஸ்டோன் ஹார்ட்டட் கிடையாது.
ஏங்க அப்பா, ரொம்ப விவரமான பொண்ணா இருக்கு.
ரொம்ப விவரமான பொண்ணுதான்.
ஃப்ரெண்ட்ஸாக பழகுவாங்க, அப்புறம் வந்து கடைசியில் அதில் தான் முடியும்.
எப்படி அது நல்ல நண்பர்கள் காதலர்களாக மாறுவதற்கான வாய்ப்பு எப்படி ஏற்படுது?
சாரி, எனக்கு தெரியாது.
சரி, பரவாயில்ல. வெளி உலக அறிவே இல்லாம இருந்திருக்கீங்க.
ஏன்னா அவங்க கிட்ட நம்ம பேசும்போது நம்மள நம்மளுக்கே சந்தோஷமா இருக்கும். இவங்க கிட்ட பேசும்போது நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சரித்தே டே ஆண்டியப்பா, இவங்களுக்கு மத்தியில ஏன்டா என்னைய பெத்து விட்டு போயிட்ட, முடியலடா.
ஃபர்ஸ்ட் பாய்ஸ் கூட பழகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதுக்காகவே வந்து லேடிஸ் காலேஜும் சேர்த்தாங்க. சேர்த்தது மட்டும் இல்லாம காலையில எத்துமே காலேஜ்ல விடுறதும்
போங்கடா லவுடிங்கப்பா,
ஈவினிங்கும் காலேஜ்ல இருந்து கூட்டு வர்றதும் இப்படி இருக்காங்க. நாங்க எப்படி சார் பாய்ஸ் பசங்களோட பேசுறது பழகுறது?
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
நம்பிக்கை இல்லாமலாம் இல்லை சார், பத்திரமா கூட்டின்னு போய் கூட்டு வரோம்ல. ரோட்ல போக சொல்ல கிண்டல் பண்ணுவாங்க.
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?